வணக்கம் A to Z Fun Talkies நேர்களே, இது ரிஷப ராசியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாத ராசி பலன். ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகங்களுடைய இருப்பிடம் எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம். அஞ்சாவது வீட்டில் கேது, எட்டாம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய், ஒன்பதாம் வீட்டில் புதன் சூரியன், பத்தாம் இடத்துல சனியும், பதினோராவது வீட்டில் ராகுவும், பன்னெண்டாம் வீட்டில் குருவும் இருக்கிறாங்க. பிப்ரவரி மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு மிதமான பலனை தரும் மாதமாகத்தான் இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிரன் செவ்வாயோட சேர்ந்து மாத தொடக்கத்திலேயே எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிற காரணத்தினால உடல்நலக் கோளாறுகள், இந்த உடல் உபாதைகள்லாம் கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் உடல் நலத்தை நல்லா பார்த்துக்கோங்க. மற்றும் இந்த கிரகங்களுடைய இந்த முக்கியமாக இந்த சுக்கிரனுடைய கிரகம் அந்த நிலை இருக்கிற காரணத்தினால நீங்கள் ரொம்பவே பேசிக்காகவே ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணணும், சந்தோஷம் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனப்போக்கு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு மனப்போக்குனாலேயே உங்களுக்கு பல பிரச்சனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் உஷாராக இருந்துக்கோங்க ரிஷபராசி நேயர்களே. ஒரு சிலருக்கு நிதி இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமான நிலையில் இருக்கிறதுனால உங்களுடைய நிதி சுமைகள் வந்து பெருசாக உங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் பாதிக்காது. நிதி ரீதியாக நீங்கள் எந்த ஒரு கஷ்டமும் படமாட்டீங்க. என்னதான் தொழில் நிலைமை வந்து ரொம்ப சாதகமான நிலையில் இருந்தாலும் ட்ரேட் மார்க்கெட், பங்குச்சந்தை போன்ற விஷயங்கள்லாம் ஏற்றத்தாழ்வாக தான் இருக்கும். இந்த பிப்ரவரி பதினாலு காதல் விவகாரங்களில் ஈடுபடக்கூடிய ரிஷபராசி நேயர்களே கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் ஒன்று எதிர்பார்த்து போயிருப்பீங்க, ஆனால் நடக்கிறது வேறு விஷயமா இருக்கும். அதனால் ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. எதையும் ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. சனி பகவான் பத்தாம் வீட்டில் அவருடைய சொந்த வீட்டிலேயே இருக்கிற காரணத்தினால உங்களை ரொம்ப வேலை வாங்குவார். நீங்களும் வந்துட்டு உழைச்சிட்டே இருக்கணும், கடினமான உழைப்பு போட வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் உங்களுடைய வேலையில் ஒரு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க. அதே போல் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ நீங்கள் வேலையில் வந்து உங்களுடைய உழைப்பு மேலும் மேலும் போடுறீங்களோ அந்த அளவுக்கான அந்த பிரதிபலனும் கட்டாயமாக உங்களுக்கு சனி பகவானே வாங்கி தந்துடுவார். ஐந்தாம் வீட்டில் கேது பகவான் இருக்கிற காரணத்தினால மாணவர்களுக்கு சற்று அந்த டைவர்ஷன்ஸ் அந்த சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்களை வேற ஒரு திசையில் வந்துட்டு திசை திருப்பக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீ ரொம்பவே படிப்பில் கவனமும் உங்களுடைய அந்த கான்சன்ட்ரேஷன் முழு ஈடுபாடும் அதில் காட்டினீங்கன்னா மட்டும்தான் படிப்பில் நீங்கள் தேர்ச்சி பெற முடியும். அதனால் ரிஷபராசி மாணவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. கட்டாயமாக எந்த வித டைவர்ஷன்ஸும் இல்லாமல் முழு கவனத்தை படிப்பில் வச்சு படிங்க. கட்டாயமாக அதுக்கான வெற்றி நீங்கள் பெறுவீங்க.
உங்களுடைய குடும்ப குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய உடல்நிலைகள்லாம் வந்து கொஞ்சம் சீராகும். இத்தனை நாள் இருக்கிற அந்த ஒரு நோய் பிணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இல்லையா, அந்த ஒரு சுச்சுவேஷன்லாம் மாறி அவங்களுடைய உடல்நிலையெல்லாம் கொஞ்சம் சீராகும். இதனால் உங்களுடைய மனசு வந்து கொஞ்சம் தடுமாற்றம் இல்லாமல் வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். ஆனாலும் நீங்கள் வேலையில் பிஸியாக தான் இருப்பீங்க. ஏழாம் வீட்டில் செவ்வாய் பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கிற காரணத்தினால உங்களை வந்துட்டு உங்களுடைய மூளையை வந்துட்டு கொஞ்சம் செலவை செஞ்சு யோசிக்க விடாமல் உங்களை வந்து பங்கு இந்த ட்ரேட் மார்க்கெட்டிங்கில் இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸில் மணியை இன்வெஸ்ட் பண்ண வச்சுடுவார். அதன் மூலியமாக உங்களுக்கு பெரிய லாபம் வரலனா கூட ஒரு சில சில நஷ்டங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜாகிரதையாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போல் ஐந்தாம் வீட்டில் கேதுவும் பன்னெண்டாம் வீட்டில் குருவும் இருக்கிற ஒரு காரணத்தினால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அதனால் உடல்நிலையை ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். மொத்தத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு நான் முன்னாடியே சொன்ன போல் இது ஒரு மிதமான மாதமாக தான் அமைஞ்சிருக்கும். உங்களுக்கு லைஃப்பில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் ரொம்ப எக்ஸைட்டாக அணுகாமல் ரொம்ப சாதாரணமாக பார்த்து கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு நீங்கள் பாட்டி வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரனுக்கு போய் சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாம் நல்ல விஷயமா நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.